இப்போ மக்களுக்கு தெரியுதா சார்? வந்து கேட்குறாங்களா 14 கேரட் தங்கம், 9 கேரட் தங்கம் அப்படின்ட்டு? அவங்க இப்போ முன்னாடி எல்லாம் எப்படி வருவாங்கன்னா, எனக்கு 50 சவரனுக்கு வாங்கணும் அப்படின்ற இதுல வருவாங்க. இப்போ தனக்கு கையில எவ்வளவு பணம் இருக்கோ அதுக்கு தக்கபடி ஜுவல் வாங்கிட்டு போவோம் அப்படின்ற மனநிலைக்கு வந்துருக்காங்க.
அதாவது 50 சவரன் எல்லாமே வாங்கலாம். முன்ன இருந்து 50 சவரன், இப்போ இருந்து 50 சவரனையும் கேரட்டில் தான் வித்தியாசமே தவிர சவரனை பொறுத்தவரை இது 50 சவரன் தான். இப்போ நீங்கள் 14 கேரட்டில் வாங்கினாலும் அது ஒரு சவரன் தான், 22 கேரட்டில் வாங்கினாலும் அதுவும் ஒரு சவரன் தான். விலையில் தான் மாற்றம் வரும். அதாவது நீங்கள் வந்துட்டு 9 கேரட்டு நம்ம நகை வாங்கும்போது 9 கேரட்டு 5000 முதல் 6000 ரூபாய் தான் கிராம் இருக்கும். அப்படின்னா ஒரு சவரன் 50,000லேருந்து 60,000 தான் இருக்கும். அதனால் எல்லாமே வாங்கலாம். முன்ன மாதிரியே வந்துட்டு 50 சவரனும் 100 சவரனும் நகை வாங்கலாம், எந்த வித மாற்றமும் இருக்காது. வெறும் விலையில் மட்டுமே மாற்றம் இருக்கும், கேரட்டில் மாற்றம் இருக்கும். மற்றபடி நகையுடைய அமைப்பிலேயோ டிசைன்லேயோ கலர்லேயோ அதன் உழைப்பிலேயோ எந்த வித மாற்றமும் நிச்சயமாக இருக்காது.
ஸோ நீங்க வந்து இது பண்றீங்களா? இப்போ வந்து நம்ம 22, ஏற்கனவே 22 24 கேரட் அலைவில் இருக்கும்போது 24 கேரட் பக்கம் யாருமே திரும்பி பார்க்கறதே இல்லை. 22 டைமண்ட் மாதிரியான இது வைக்கும்போது 18 கேரட்ல வந்து அவங்க வந்து அதை யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ எல்லாரும் வந்து ஒரு மாதிரி கோல்டு ஷாப் வச்சிருக்க எல்லாம் 18க்கு கீழே உள்ள தரத்துல வாங்க அப்படின்னு கூப்பிடுற மாதிரி இருக்கு.
ஆமாம், இப்போ அதாவது மக்களே வந்து கேட்பாங்க, சார் எங்ககிட்ட அவ்வளோ காசு இல்லை, ஆனால் ஒரு சவரன் வாங்கணும், ஒரு சவரனுக்கு உண்டான பணம் இல்லைன்னா ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்கள் வந்து 9 கேரட்லேயும் 14 கேரட்லேயும் நம்மளே மாறிப்பாங்க. மக்கள் வந்து இன்னும் சில காலங்களில் அதை கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. இன்னும் வந்துட்டு பெரிய அளவு ப்ரொமோஷன் நடக்கலை. ஆனால் மக்களுடைய தேவையை பூர்த்தி செய்வதற்காக நிச்சயமாக 9 கேரட்டும் 14 கேரட்டும் அவங்க அணிந்து தான் தீர வேண்டும், வேறு வழியே இல்லை. ஏன்னா ஏற்கனவே ஒரு வீட்டில் ஒரு திருமணம் நடந்திருக்கும், அந்த திருமணத்தில் ஒரு 50 சவரனோ 100 சவரனோ போட்டிருப்பாங்க. அடுத்த திருமணத்துக்கு குறைச்சி போட முடியாது, அதே அளவு தான் போடணும். ஸோ அது மாதிரி ஒரு சூழ்நிலை வரும்போது அவனுக்கு 50 சவரன் போட்டால் உனக்கு 50 சவரன் போடணும். அந்த 50 சவரன் 22 கேரட், இந்த 50 சவரன் 14 கேரட்டில் இருக்கும். அதனால் எந்த வித மாற்றமும் இருக்காது. மக்கள் மனநிலையில், அதாவது மாறக்கூடிய மனநிலையை அவங்க வந்துட்டாங்க, அதனால் மாறிடுவாங்க.
இதுலயே வந்து நீங்க ஆபரணம் தங்கம் இல்லாம காயின், கோல்டு காயின், பார் இதெல்லாம் வந்து அதே இதுல தரத்துல வருமா சார்?
ஆமாம், 9 கேரட்டு மற்றும் 14 கேரட்டில் கால் காசு, அரை காசு, ஒரு சவரன் காயினுக்கு எல்லாமே வருது. அதையும் நம்ம வாங்கி ஏதாவது ஒரு விசேஷத்துக்கு கிஃப்ட் பண்ணணும், அதில் கூட பண்ணலாம், ஒன்றுமே தப்பில்லை. ஏன்னா ஏற்கனவே யாராவது ஒருத்தர் நம்மளுக்கு ஒரு சவரன் வந்து நம்ம கல்யாணத்தில் வந்து கிஃப்ட் பண்ணியிருப்பாருன்னா அவர் மறுபடியும் ஒரு சவரன் பண்ணோன்னா நீங்கள் 14 கேரட்டில் பண்ணிட்டு போயிடலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. பிஏஎஸ் ஹால்மார்க் இருக்கான்னு மட்டும் தான் பார்க்கணும். அது இருந்தாலும் அவங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை.
இப்ப முதலீடு பண்றவங்களுக்கு எந்த தங்கத்துல, எந்த தரத்திலான தங்கத்துல வந்து முதலீடு பண்றது அது?
முதலீடு செய்கிறவங்க எதில் வேணாலும் பண்ணலாம், அதுக்குண்டான ரிட்டர்ன்ஸ் வரப்போகுது, அவ்வளோதான். அதாவது நம்மளுடைய முதலீடு இப்போ பாருங்கள், தங்கத்தை பொறுத்தவரை எல்லாமே ஏன் விரும்புகிறாங்க, ஏன் அதை வாங்குறாங்க, இன்னும் விலை ஏறும், அதில் வந்து முதலீடு செய்தால் நல்லது, சேஃப்டி, எல்லா விஷயத்தையும் பார்க்குறோம். வெறும் வாங்கி வச்சுட்டு அது விலை குறைஞ்சிட்டாலோ இல்லை அதே விலை இருந்தால் அது மீது வந்து ஆர்வம் வராது. விலை ஏறினால்தானே ஆர்வம். ஸோ நாளுக்கு நாள் ஆர்வம் அதிகமாகிறதுக்கு ஒரு முக்கிய காரணமே அதனுடைய விலை ஏற்றம் தான். அதனால் வந்துட்டு அவங்க 14 கேரட்லேயும் வாங்கலாம், 18லேயும் வாங்கலாம், இல்லை 22லேயும் வாங்கலாம். அதுக்குண்டான காசு ஆக போது அது ரிட்டர்ன் அதுக்குண்டான மாதிரி ரிட்டர்ன் இருக்கு போதும். அதனால் அவங்க வந்துட்டு எவ்வளோ கேரட்டில் வாங்குறோங்கிறதே இல்லை, எவ்வளோ வாங்குறோங்கிறது தான் முக்கியம், எவ்வளோ பணத்தில் வந்து முதலீடு செய்கிறோங்கிறது தான் முக்கியம். அதுக்குண்டான ரிட்டர்ன்ஸ் எல்லா கேரட்லேயும் கிடைக்கும் அவங்களுக்கு.
இப்போ தை மாதம் முழுமையான முகூர்த்த நாள், முகூர்த்த மாதத்துல இருக்கும். எப்படி சார் விற்பனை இருக்கு சென்னை மற்றும் தமிழ்நாடு?
அதாவது இந்த முகூர்த்த நாளில் பார்த்தீங்கன்னா கிஃப்டிங் வாங்குறவங்க, அதான் முன்னெல்லாம் அந்த ஒரு திருமணத்திற்கு வந்து கொடுக்கறதுக்காக வாங்கிட்டு போவாங்க. அது வாங்குறவங்க குறைஞ்சிருக்காங்க. ஏன்னா இந்த விலை ஏற்றம் அவங்களுக்கு பெரிய அளவில் பாதித்துள்ளது. அவங்க இதை எப்படி சமாளிக்கிறாங்கன்னு தெரியாது. ஆனால் அது வாங்குறவங்களுடைய எண்ணிக்கை வந்து குறைஞ்சிருக்கு. ஆனால் திருமணத்திற்கு, அதாவது திருமண வீட்டுக்காரங்களே தன்னுடைய பொண்ணுக்கு பொண்ணுங்கிறத அவங்க வாங்குறவங்க எல்லாமே அதே அளவு தான் வாங்கிட்டு இருக்காங்க. அதில் மாற்றம் இல்லை. ஓரளவு அவங்க வந்துட்டு 22 கேரட்லேருந்து 18 கேரட்டுக்கு வந்திருக்காங்க, அவ்வளோதான். இன்னும் 14 கேரட்டுக்கு முழுசாக வரணும். அது சில காலங்கள் ஆகும் அந்த மனநிலை மாற்றங்கள் வரத்துக்காக.
இப்போ நமக்குடைய தேவை எப்படி இருக்கு சார்? இப்போ வந்து இங்க இப்போ தேவை குறைஞ்சிருக்கோன்னே நம்புறேன். இப்போ நீங்க சொல்றதை வச்சு பார்க்கும்போது கொஞ்சம் வாங்குறவங்க கொஞ்சம் கம்மியா இருக்காங்க. அப்ப தேவை கம்மியா இருக்கு. நம்மளோட வரத்து எப்படி இருக்கு சார் இம்போர்ட் எப்படி?
அதாவது முதல்ல ஒரு விஷயம் சொல்கிறேங்க, எப்பொழுதெல்லாம் விலை ஏறுதோ அப்பொழுதெல்லாம் வந்து நுகர்வோர்கள் ஒரு நிதான போக்கு. நிதான போக்குனா என்ன, இதுக்கு முன்னே நடந்த எல்லா சரித்திரையும் பார்த்தீங்கன்னா விலை நிறைய ஏறி அப்புறம் மறுபடியும் கொஞ்சம் குறைஞ்சிரும். ஸோ இப்போ விலை ஏறி இருக்குது, மறுபடியும் குறையுங்கிற மனநிலை வந்து நுகர்வோரிடையே இருக்கும். ஆனால் இந்த முறை குறையாது. காரணம் தான் நான் ஏற்கனவே சொன்னது போல் பல நாடுகளுடைய மத்திய வங்கிகள் மற்றும் கருவூலங்கள் வந்து முதலீடு செய்திருக்காங்க. அதனால் மறு விற்பனைக்கு தங்கம் வராது, அதனால் விலை குறையாது. ஆனால் அவருடைய மனநிலையை பொறுத்தவரை குறையும் என்ற ஒரு நம்பிக்கையில் அவங்க இருக்காங்க. அது மாதிரியான ஒரு மனநிலை தான் இப்போ தொடர்ந்து நீடிக்கு இருக்குது. ஆனால் மிடில் கிளாஸை தாண்டி அப்பர் மிடில் கிளாஸ் இல்லை அப்பர் கிளாஸ் எல்லாமே தங்கம் வாங்கிட்டு தான் இருக்காங்க. தங்களுடைய தேவைகளை அவங்க வந்து பூர்த்தி செய்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து இந்த விலை ஏற்றம் வந்து இருந்தாலும் அவருடைய தேவை இருப்பதனால் அவங்க வந்து அதில் இன்னும் வந்து வாங்கிட்டு இருக்காங்க அல்லது முதலீடு செய்துட்டு இருக்காங்க. எந்த இது மாற்றமும் அதில் இல்லை.